கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பகுதியில் தீப்பெட்டி தொழிற்சாலையில் பணிபுரியும் வீடற்ற தொழிலாளிகளுக்கு அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தின் கீழ் வீடு வழங்கிட வலியுறுத்தி பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் நினைவூட்டும் மனு கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அண்ணா நகர் பகுதியில் சுமார் ஐம்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பல ஆண்டுகளாக சொந்த வீடுகள் இன்றி வாடகை வீடுகளில் குடியிருந்தவாறு தீப்பெட்டி தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகின்றனர். தீப்பெட்டி தொழிற்சாலையில் மூலமாக கிடைக்கும் வருமானத்தை கொண்டு வீடு வாடகை கூட கட்ட முடியாத நிலை ஏற்பட்டு இருப்பதால் அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தின் கீழ் வீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுக்கள் தொடர் மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரிய வருகிறது. இதனால் பாதிக்கப்படப்பட்ட பெண்கள் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் கீழ் மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா தலைமையில் ஐம்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட ஏழை பெண்கள் மீது மாவட்ட ஆட்சியர் ஆட்சித்தலைவர் தினேஷ்குமாரை சந்தித்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வீடுகள் இன்றி வாடகை வீட்டில் வசிக்கும் எங்களுக்கு அரசு புறம்போக்கு நிலத்தில் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்கிட வேண்டும் என்றும் கிருஷ்ணகிரி அதனை சுற்றியுள்ள பகுதியில் ஏதாவது ஒரு இடத்தில் எங்களுக்கு ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கும் இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என்ற தீப்பெட்டி தொழிற்சாலையில் பணிபுரியும் எங்களுக்கு குடியிருந்து வரும் வீடுகளுக்கு வாடகை பணம் கட்ட முடியாத சூழ்நிலை இருந்து வருவதால் எங்கள் வீட்டு பிள்ளைகளை கல்லூரிகளில் சேர்ந்து படிக்க முடியாத கூட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொடுக்கப்பட்டுள்ள மனுக்கள் மீது உரிய ஆய்வு மேற்கொண்டு அனைவருக்கும் வீடு கட்டி கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர்.
பேர் மஹபூப் பாஷா, கிருஷ்ணகிரி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்க மாவட்ட தலைவர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அண்ணாநகர் அதை சுற்றியுள்ள பகுதியில் வாழும் பகுதியில் வாழும் வறுமை கோட்டு கீழ் இந்த நெருப்புட்டி ஃபேக்டரி கம்பெனிக்கு வந்து கூலி வேலை செய்த தொழிலாளர்கள் கடந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நூற்றுக்கணக்கான பேர் வந்து இந்த மாதிரி வீடு இல்லை, வாடகை வீட்டில் வசித்து வரும் அவர்கள் வீடு சொந்த வீடு இல்லை என்று கலெக்டர் ஆஃபீஸில் மா மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு வந்து மனு அளித்தோம். இது நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கடந்து போயிட்டது. இது நாள் வரைக்கும் வந்து பதினஞ்சு நினைவூட்டு மனு கொடுத்துருக்குறோம். அதே போல் ஐம்பத்தி ஒரு பேருக்கு வந்து எலிஜிபிள், அதாவது வந்து இவங்களுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டு இந்த இடம் இல்லை, இப்போ நாங்கள் இடம் இல்லாதனால இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆர்ஐ வந்து காவேரிப்பட்டினம் ஆர்ஐ இங்கே இடம் இல்லை, நீங்கள் வந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியருக்கு கேளுங்க, போயிட்டு இடம் வாங்கினா ஒதுக்கி கொடுத்தா போகிறது. இது வந்து கிருஷ்ணகிரி சுற்றியுள்ள எந்த பகுதியில் வந்து இடம் கொடுத்தாலும் அவங்க போகிறேன்றாங்க. இப்போ அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வாடகை கட்ட முடியல. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் ஏற்றிட்டு போகிறனால வந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் கொடுத்து வாடகை கொடுத்து அவங்களால இருக்க முடியாத நிலைமையில இருக்குது. அதே மாதிரி பள்ளி குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது, மேல் படிப்பு படிக்கிறதுக்கு அந்த வசதி இல்லாமல் இருக்கிறாங்க. இதனால் வந்து உடனடியாக மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் ஐயா அவர்கள் இது மீது நடவடிக்கை எடுத்து இந்த ஐம்பத்தி ஒரு பேருக்கு வந்து நாங்கள் வந்து லிஸ்ட்டு கொடுத்து அவங்களுக்கு வந்து உடனடியாக வந்து இடத்தை வந்து தேர்வு செய்து வழங்குமாறு இந்த மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.